உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ விஜயோட ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸில் பாஸ்னால் ஒருத்தர் தான். அவர் சொல்கிறத தான் எல்லா எம்ப்ளாயீஸுமே கேட்கணும். இவர் குறுக்க போயிட்டு நீங்கள் ஒன்று சொல்கிறதுக்கு இவர் போயிட்டு அப்படியே இதெல்லாம் பண்ணாதீங்க, விஜய்க்கு அறிவே இல்லை, கஸ்டமர்ஸ் தானே, எந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் சொன்னால் சொன்ன தேதிக்கு கொடுக்குறாங்க, அதனால் நம்ம இஷ்டத்துக்கு தான் நம்ம பண்ணணும், இதுக்காக நம்ம தேவையே இல்லாமல் லாஸில் போய் முடிய முடியுமா, வேணும்னா நாலு மாதம் இஎம்ஐ நம்ம கட்டிக்கலான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பேசுங்கய்யா. உங்கள் விஜய்க்கு தான் அறிவே இல்லைன்னா நீங்களும் இப்படி தான் பண்ணுவீங்களா? அதெல்லாம் முடியாது. எந்த ஆளையுமே வந்துட்டு நம்ம ஹையர் பண்ணவும் கூடாது, ரெக்ரூட்மெண்ட் எதுவும் எடுக்கக்கூடாது, ஆறு மாதத்துலலாம் முடிக்க முடியாது, வேணா இன்னும் ஒரு ஆறு மாதம் அதிகம் போட்டு ஒரு வருஷத்துக்கு நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அன்பு சொன்ன இந்த வார்த்தையால் கொதிச்சு போன காவேரி டைரெக்டாக போயிட்டு விஜய்கிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அதில் வந்துட்டு விஜய் இன்னும் கொஞ்சம் இது பண்ணி அங்கே காவேரி முன்னாடியே வந்துட்டு அவர் நீங்கள் இப்படிலாம் பண்ணாதீங்க, நீங்கள் பண்ணுற எல்லா விஷயமுமே எனக்கு தெரியும், எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படிலாம் சொல்லிட்டு பேசும்போது ஸோ அந்த இடத்துல பொண்டாட்டி முன்னாடி நம்மளை அவமானப்படுத்துறானே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை அன்பு என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற பற்றின சின்ன ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ ஆஃபீஸ் முடிஞ்சதுக்கப்புறமா விஜய் காவேரி ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பாட்டிக்கு இந்த மாதிரி உடம்பு முடியாமல் போன விஷயம் இவங்க ரெண்டு பேருக்குமே தெரிய வருது. ஸோ இதை கேட்ட உடனே விஜய் ரொம்ப பதட்டத்தில், அச்சோ பாட்டி என்னாச்சு, இப்போ ஓகேவா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே உடனே பாட்டி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா விஜய், நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே, என்ன பாட்டி இப்படி சிரிச்சிட்டு சொல்கிறீங்க, எதாவது ஆயிருந்தா என்ன பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, அது எப்படி விஜய், உன் குழந்தைய நான் கையில் வாங்கி பார்க்கணுன்னு தான் என் உயிரையே நான் கையில் பிடிச்சிட்டு இருக்கேன், அவ்வளோ சீக்கிரம்லாம் நான் போயிட மாட்டேன்டா அப்படின்னு சொன்னோடனே விஜய்க்கு இந்த இடத்துல கண்ணே கலங்கிடுது. என்னப்பா விஜய் இதுக்கெல்லாம் எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாருங்க தாத்தா பாட்டி எப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, கரெக்டான டைமில் அந்த பொண்ணு வந்து காப்பாற்றிட்டாப்பா அப்படின்னு சொன்ன உடனே காவேரி எந்த பொண்ணு தாத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பொண்ணு தாமா சிந்து அப்படின்னு சொன்னோடனே, சிந்துவா அவ என்ன பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஸோ ராஜா ராதா சித்தி இருந்துட்டு எல்லா நடந்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது விஜய்க்குமே ரொம்ப சந்தோஷமாகுது, காவேரிக்குமே ரொம்ப சிரிப்பு தான் வருது, சந்தோஷத்தில் சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு பாட்டி சொல்கிறாங்க, நல்ல வேலையாப்பா, கரெக்டான நேரத்தில் அந்த பொண்ணு வந்துட்டு பாலில் சர்க்கரையை மட்டும் எனக்கு கலந்து கொடுக்கலன்னா அவளுக்கு தான் தெரிஞ்சிருக்கு, ஏன்னா அவள் நர்சிங் படிச்சிருக்காளாம் அப்படின்னு சொன்னோடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஆமாம்ப்பா எங்களுக்குமே இந்த விஷயம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ராதா சித்தி இருந்துட்டு, அந்த பொண்ணு தூரத்தில் இருந்து தான் விஜய் பார்த்தா, நான் அவளை ஹெல்ப்புக்கு கூட கூப்பிடல, அவளாக ஓடி வந்து எதேதோ பண்ணிகிட்டே இருக்கா, எனக்கு அது கோவம் தான் வந்துச்சு, ஏற்கனவே அம்மா சுகர் பேஷண்ட்டு, இவ பாட்டுக்கு பாலில் சர்க்கரை அதிகமாக போட்டு கொடுக்குறாளே, இதனால ஏதாவது ஆயிடுமோன்னு சொல்லிட்டு நான் அந்த நேரத்தில் அவளை கண்ணா பின்னன்னு திட்டினேன் விஜய். ஆனால் அவள் அதை கூட காதில் வாங்கிக்கிட்டு அவள் வேலையை தான் அவள் பார்த்துக்கிட்டே இருந்தா. ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அம்மா வந்துட்டு எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு முழிச்சிட்டாங்க விஜய். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிருச்சு. அதுக்கப்புறம் டாக்டர் வந்ததுக்கப்புறம் தான் அவங்க சொல்கிறாங்க, கரெக்டான ஃபர்ஸ்ட் எய்டு தான் அந்த பொண்ணு பண்ணியிருக்கா, வீட்லேயே ஒரு நர்ஸை வச்சுட்டு நீங்கள் ஏன் இப்படி பயந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க விஜய். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா, அந்த பொண்ணு கரெக்டான டைமுக்கு வரலனா எங்களுக்கெல்லாம் என்ன செய்யறதுன்னு கூட தெரியலப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துல ரொம்பவும் சந்தோஷமாகுது. உடனே விஜய் இருந்துட்டு அப்போ ஓகே நான் போயிட்டு அந்த பொண்ணை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி விஜய் போய் பார்த்துட்டு வா, நான் அந்த பொண்ணுக்கிட்ட thanks கூட சொல்லலை அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க.
சரின்னு போகும்போது காவேரி நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. காவேரி அப்படியே தயங்கி நிற்கும் போது என்ன வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. சரின்னு ரெண்டு பேருமே அங்கே போகிறாங்க. அங்கே போனால் இவங்க மூணு பேரும் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க. வெளியே போய் நின்றுட்டு உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வாங்கப்பா அப்படின்னு சொல்லி எழுந்து நிற்கிறாங்க. உள்ளே போனோடனே விஜய்க்கு வந்து ரொம்பவுமே சந்தோஷத்தில் அவர் வந்து கண் கலங்கிட்டு நன்றி சொல்கிறாரு சிந்துக்கு. ஐயோ பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நீ செஞ்சிருக்க விஷயம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை நீ பண்ணுவேன்னு அப்படிங்கிறாங்க. உடனே முத்துமலர் இருந்துட்டு அதுக்கு என்னப்பா, அவள் நர்சிங் தானே முடிச்சிருக்கா, அவளுக்கு அது தெரியும்னு சொல்லிட்டு தான் நான் டக்குன்னு சிந்துவை கூப்பிட்டு போக சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. ஸோ நைட் சாப்பிட்டுட்டு எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கும்போது இப்போ வந்து தாத்தா என்ன சொல்கிறாரு, ஏன்பா விஜய் அவங்கள இங்கே உள்ளரே வந்து தங்க சொல்லலாமாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் தாத்தா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா பாட்டியை பார்த்துக்கிறதுக்கு நம்ம வீட்டுக்கே ஒரு ஹோம் நர்ஸ் ஒருத்தரவங்க வைக்கலான்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இந்த பொண்ணு தான் இங்கேயே இருக்காளே, அவள் தான் நல்லாவே பார்த்துக்கிறா, அவளுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, அவளே இருந்து பார்த்துக்கிட்டுமேப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஆ இதுவும் நல்ல ஐடியாவாக தான் தாத்தா இருக்குது அப்படின்னு சொன்னோடனே பாட்டி உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எனக்கு ஒன்றுமே இல்லைப்பா, அந்த பொண்ணு நல்லா தான் பார்த்துக்கிட்டா அப்படின்னு சொல்லும்போது ராதா சித்தி இருந்துட்டு நான் அந்த பொண்ணுக்கிட்ட ரொம்ப தப்பு தப்பாலாம் நடந்துக்கிட்டேன், ஆனால் அதை கூட அவள் மனசில் வச்சுக்காம டக்குன்னு ஓடி வந்து ஹெல்ப் பண்ணாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு ஏன் சித்தி அப்படி என்ன அந்த பொண்ணுக்கிட்ட நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இல்லைப்பா இங்கே வந்து இருந்ததில் எனக்கு பிடிக்கல அவங்க வந்து இருந்தது, அதனால நிறைய விஷயத்தில் அந்த பொண்ணை மனசை நோகடிச்சிருக்கேன் நான், ஆனால் அவள் அதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்கல விஜய் அப்படிங்கிறாங்க. சரி விடுங்க சித்தி, இனிமேலாவது அப்படி நடந்துக்காம இருங்க அப்படிங்கும்போது சரி இந்த இங்கே உள்ளரே வந்து தங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சித்தி இங்கேருந்து அங்கே அனுப்புறதும் அங்கேருந்து இங்கே கூப்பிட்றதும் அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிக்க போகிறாங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போய் அவங்கள வர சொல்லு, நானே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிடுறாங்க. சரி நாங்கள் போயிட்டு அவங்கள வா வாங்க பாட்டி உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே மூணு பேருமே வராங்க. வந்த உடனே இப்போ பாட்டி என்ன சொல்கிறாங்க, சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதம்மா, என் கூடவே ஒரு நர்ஸ் இருந்து பார்த்துக்கிட்டா எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால நீ பேசாமல் இங்கே இருந்துட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே முத்துமலர் இருந்துட்டு நாங்கள் இங்கே தானேம்மா இருக்கோம், சிந்து வந்து உங்களை பார்த்துக்குவா அப்படிங்கிறாங்க. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் இந்த ரூமில் இருந்தீங்கல்ல இதே ரூம்லேயே நீங்கள் இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கிருஷ்ணா இருந்துட்டு இல்லை இல்லை அதெல்லாம் சரியாக வராது, நாங்கள் அங்கேயே இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே முத்துமலரும் ஆமாங்கம்மா நாங்கள் அங்கேயே இருந்துக்கிறோம், சிந்து வந்து மட்டும் உங்களை பார்த்துட்டு பார்த்துட்டு வரட்டும், அதனால எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு வாட்டி இங்கேருந்து நாங்கள் அங்கே போயிட்டோம், திரும்பவும் வீட்டுக்குள்ளே வரது எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குமா, நாங்கள் அங்கேயே இருந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லிடுறாங்க. ஸோ மறுநாள்ல இருந்து சிந்து வந்து இவங்களுக்கு வந்துட்டு டெய்லி செக்அப் பண்ணுறது, நேர நேரத்துக்கு எல்லாமே கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை இவங்க டெய்லியும் வந்து நல்லா கவனிச்சிக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அன்புக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு சைடு வந்துட்டு ஒரு கோபம் வர ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கு. இவன் வந்துட்டு இந்த குடும்பம் அப்படிங்கிறத வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கிருஷ்ணா விஷயத்தில் வெட்டி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் மேலே தேவையில்லாத பழியை போட்டோம். ஆனால் அந்த விஷயத்தில் வந்து நம்ம நினச்சதும் நடக்கலை. ஆனால் வீட்டை விட்டு ஒரு வழியாக வெளியே அனுப்பிட்டான். ஆனால் திரும்பவும் இந்த பிள்ளைய வச்சு வீட்டுக்குள்ளே வர பார்க்குறாங்களே, இதை எப்படியாவது நம்ம கட் பண்ணி விடணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ மறுநாள் வந்துட்டு கிருஷ்ணா அங்கே வெளியில் வீட்டு வாசலில் உட்காந்துட்டு இருக்கும்போது இவரே வாண்டடாக போயிட்டு கிருஷ்ணா கிட்ட எப்பா தம்பி இங்கே ஒரு நிமிஷம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. ஸோ முத்துமலை இருந்துட்டு என்னடா எதுக்குடா இவர் ஒன்று கூப்பிட்றாரு அப்படின்னு சொன்னோன்னே தெரியலையேம்மா அப்படின்றாங்க.
சரி கூப்பிடுறாரு போய் என்னன்னு தான் கேளு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே தம்பி உன்னை தான் கூப்பிட்றேன், காதில் விழுதா இல்லையா அப்படின்னு சொன்னோடனே சரின்னு இவரும் போகிறாரு. போனோடனே நீ என்ன படிச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ நான் ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்கேன், அவர்கிட்ட தான் நான் சொன்னேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார்கிட்ட சொன்ன, விஜய் கிட்டேயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொன்னோடனே இப்போவே அந்த இடத்துல அவர் ஒரு பிளான் போடுறாரு. ஏன்னா ஆஃபீஸில் வந்துட்டு இப்போ ரெக்ரூட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு விஜய் சொல்லியிருக்கும் போது அந்த இடத்துல நமக்கு திரும்ப ஒரு ஆள் அங்கே இருந்தால் நமக்கு வந்து நல்லா இருக்குமே, ஏதாவது வந்து குட்டையை குழப்பி தேவையில்லாமல் அங்கே ஒரு பிரச்சனை பண்ணோம் அப்படின்னா நம்மளால் அங்கே ஒருத்தன் இருக்கணும், அதுக்கு அப்போ இவன் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் போய் இவர் பேசுகிறாரு. ஸோ அப்போ வந்துட்டு விஜயோட ஆஃபீஸில் வந்துட்டு இப்போ ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க, நீ வேணா அங்கே வரியா, நான் உன்னை சேர்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ அந்த இடத்துல கிருஷ்ணாக்கு வந்து புரியுது, இவர் ஒன்றும் அவ்வளோ நல்லவர்லாம் இல்லையே, நம்ம செய்யாத ஒரு தப்புக்காக நம்ம மேலே அவர் பழியை போட்டவர், இவர் பேச்சை நம்பலாமா, இவர் பேச்சை நம்பி அங்கே போகணுமா அப்படின்னா விஜயே சொல்லியிருப்பாரு, அவரே ஒன்றும் சொல்லலைங்கும்போது இவர் சொல்கிறத நம்ம கேட்கணுமா அப்படிங்கும்போது இவர் வரலன்னு சொல்கிறதும் இவர் கம்பல் பண்ணுறதும் இந்த மாதிரி ஒரு வாக்குவாதம் போய்கிட்டே இருக்குது. ஸோ இவர் வந்துட்டு விஜய் மேலே வந்துட்டு நடந்து போகும்போது மேலே அந்த பால்கனியிலேருந்து கீழே இவங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிக்கிறாங்க. அதுக்கு விஜய் சாரி கிருஷ்ணா சொல்கிறதுக்கு வந்துட்டு அவர் ஏதோ கிருஷ்ணா மறுத்து மறுத்து பேசுறதும் இவர் ஏதோ பேசிகிட்டு இருக்கிறதும் அதை வந்து அவர் அங்கேருந்து கவனிச்சிடுறாரு. ஸோ அங்கேருந்து விறுவிறுன்னு இறங்கி கீழே நேராகவே அங்கே போயிடுறாரு. போயிட்டு சித்தப்பா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த இடத்துல அன்பு சமாளிக்கிறாரு. ஒன்றும் இல்லையப்பா, நான் சும்மா தான் பேசிகிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் எதுக்கு பேசியிருப்பீங்க, எப்படி பேசியிருப்பீங்க, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், தேவையில்லாமல் போயிட்டு அவங்க விஷயத்துலலாம் நீங்கள் மூக்க நுழைச்சிட்டு இருக்காதீங்க, முதல்ல நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க அப்படிங்கிறாரு. உடனே இல்லைப்பா நான் என்ன பேசிகிட்டு இருந்தேன்னா அப்படின்னு நீங்கள் ஒன்றும் எனக்கு சொல்ல வேணாம், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிருஷ்ணாவை பார்க்குறாரு. அவர் அங்கே பார்க்க போகும்போதுமே அப்படி திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போகிறாரு. கிருஷ்ணா கிட்ட என்ன பிரதர் ஏதாவது தப்பாக நடந்துக்கிட்டாரா, ஏதாவது உங்களை மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கிருஷ்ணா இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரதர், அவர் உங்கள் ஆஃபீஸில் ஏதோ ரெக்ரூட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு, அதுக்கு ஆஃபீஸ்க்கு நான் உன்னை சேர்த்து விட்றேன், நீ வேலைக்கு வாங்குற மாதிரி என்னை கூப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜய் இந்த இடத்துல யோசிக்கிறாரு, அப்போ இதுவும் நல்ல விஷயம் தானே, நமக்கு யோசிக்காத ஒன்றை வந்துட்டு இவரே ஒரு வழியை சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி, இதுவும் நல்ல ஐடியா தானே பிரதர், வாங்கலே பேசாமல், நானும் இப்போ ஆள் எடுத்துகிட்டு தான் இருக்கேன், எனக்கும் இப்போது ஆறு மாதத்துக்குள்ளார முடிக்கணும்னா என்னோட மேன் பவரை நான் கண்டிப்பாக அதிகப்படுத்தி ஆகணும், அதனால் நீங்கள் வாங்கலை அப்படின்னு சொல்லும்போது இப்போ கிருஷ்ணா என்ன சொல்கிறாருன்னா, பிரதர் இப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்ன கூப்பிட்டுருந்தீங்க அப்படின்னா அது வேறு மாதிரி, இப்போது இவர் வந்து என்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் நான் ஆஃபீஸ்க்கு வந்தேன்னா இவர் சொல்கிற வேலையெல்லாம் நான் கேட்குற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, அப்படியெல்லாம் இல்லை பிரதர், ஆஃபீஸில் அங்கே நான் சொல்கிறது தான் எல்லாமே, இவர் சொல்லிட்டாருன்னா அதுக்காக எல்லாமே அப்படியே நீங்கள் பண்ண முடியுமா என்ன, ஏன் அந்த மாதிரி ஐடியா எதுவும் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கிருஷ்ணா இருந்துட்டு, பிரதர் உங்களுக்கு ஒரு விஷயம் என்ன புரியவே இல்லை, அவர் உங்கள் வீட்டிலே தான் இருக்கார், ஆனாலும் அவரை பற்றி ஒரு சில விஷயங்கள் நானும் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே இப்போ இந்த இடத்துல விஜயை ஒரு மாதிரி யோசிச்சுட்டு லைட்டாக சிரிக்கிறாரு. ஆமாம் பிரதர், நான் செய்யாத ஒரு தப்பை வந்துட்டு நீங்கள் என்கிட்ட ஜஸ்ட் வார்ன் பண்ணிட்டு தான் போனீங்க, அதை இவ்வளோ பெரிய பிரச்சனையாக அவர் ஊதி பெருசாக்கி அந்த இடத்துல என்ன அவங்களாம் அடிச்சுட்டு நிற்கும் போது கூட அப்படியெல்லாம் ஒன்றுமே நடக்கலைங்கிற மாதிரி இவர் பேசலை, நான் அப்படி தான் பண்ணேங்கிற மாதிரி தான் இவர் என்னை பேசி என்னை அசிங்கப்படுத்தணுங்கிற ஒரு இன்டென்ஷனில் தான் அவர் பண்ண மாதிரி இருந்தது. அப்படி இருக்கவர் என்னை இவரே வந்து வாண்டடாக வந்து ஆஃபீஸ்க்கு கூப்பிட்றாரு அப்படின்னா அங்கேயும் வச்சு ஏதாவது பண்ணுறதுக்கு தான் இவர் பிளான் பண்ணுறாருன்னு தான் நான் யோசிச்சுட்டு நான் அவர்கிட்ட வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க.
உடனே இந்த இடத்துல விஜய் சொல்கிறாரு, நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, அவர் உங்களுக்கு எப்படி நினச்சி அவர் வந்து உங்களை கூப்பிட்டாரோ அவரோட வேலைக்கு வந்துட்டு உங்களை ஏதாவது ஒன்று ட்விஸ்ட் பண்ணி விடணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி அவர் கூப்பிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இது ஒரு நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, எனக்கு கூட டக்குன்னு யோசனை வரல பாருங்களேன், வாங்க நீங்கள் நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வந்துருங்க, நான் உங்களே நானே உங்களை வந்துட்டு ரெக்ரூட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. டேரெக்டாக நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணிட்டு நான் உங்களை பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணா கிட்டே இவர் சொல்கிறாரு. ஸோ கிருஷ்ணாவும் இந்த இடத்துல சரி ஓகே நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிறாரு. ஸோ இந்த இடத்துல இவர் வந்து த தான் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணும்னா அந்த இடத்துல ஒரு ஆள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணாவை நினச்சி அவர் போய் பேசினார். ஆனால் இது எப்படி போக போகுது, ஆஃபீஸ்க்கு கிருஷ்ணா போனதுக்கப்புறம் அந்த இடத்துல காவேரிக்கும் கிருஷ்ணாக்கும் ஏதாவது கிளாஷ் ஆகுமா, இல்லை ஓகே அவரும் ஒரு ஒர்க்கர் தான் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்கிறத கேட்டு காவேரி போக போகிறாங்களா? ஸோ இதுக்கப்புறம் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.